Hello friends, Chinna Marumagal serial next episode தான் promo பார்க்கலாமாங்க. எங்கள் சாவித்திரியும் பார்த்தீங்கன்னா அங்கே சேர்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வியை பற்றி தப்பு தப்பாக சொல்லி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சேதுமே பார்த்தீங்கன்னா அவள் திமிருக்காரின்னு எனக்கு அப்போவே தெரியும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி விடாபுடியாக நான் டைவர்ஸ் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என் குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியணும், எனக்கு புருஷனா கூட இல்லைனா கூட பரவாயில்ல, என் குழந்தைக்கு அப்பா இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜட்ஜிக்கிட்டேயும் சொல்லிட்டு வந்துடுறாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா 6 மாதம் அவகாசமும் கொடுத்துட்றாங்க. நீங்கள் 2 பேரும் பார்த்தீங்கன்னா 6 மாதம் சேர்ந்து தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போனாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே வீட்லேயும் போய்ட்டு ராஜாங்கத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க. சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே கோவமாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த தமிழ் செல்வி இது மாதிரி பண்ணுவான்னு எனக்கு தெரியும், ஆனால் இது மாதிரி பேசுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டதும் உடனே பார்த்தீங்கன்னா இங்கே அப்பத்தாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே தமிழ்ச்செல்வி இது மாதிரி பண்ணுவான்னு சொல்லிட்டு எனக்கு அப்போவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க வீட்டில் இல்லாமல் அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா நீ இங்கே இருக்கிறது இதுக்கு மேலே நல்லது இல்லை, நீ அங்கே உங்கள் மாமா வீட்டுக்கே போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமுச்சு விட்டுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசு சங்கடமாக தான் கிளம்புறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வி போனோன்னா என்ன பிரச்சனை நடக்குதுன்னே சொல்ல முடியாதுன்னே சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா சேதுவுமே ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே அங்கே தமிழ்ச்செல்வியே போகணும் அதை பார்த்தானா ரொம்பவே கோவம் படுவான்னு சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா சேதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் உக்காந்துருக்க இந்த தமிழ்ச்செல்வி ஏன் இது மாதிரி பண்ணுறான்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த தமிழ்ச்செல்வி ஏன் அது மாதிரி பண்ணுறான்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சாலுமே இங்கே தமிழ்ச்செல்விக்காக நாம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கும் போகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சேக்கம் கூட பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சாவித்திரி நம்ம என்ன பண்ணாலும் இந்த தமிழ்ச்செல்வியை நம்ம பிரிக்கவே முடியாது சேது கூட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாம் அங்கே ராஜாங்கத்து மேலே நம்ம கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணுறாங்க. டிசைட் பண்ணிட்டு மறியலெல்லாம் பண்ணலாம்னு சொல்லலாம். பண்ணாலுமே அங்கே ராஜாங்கம் பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருவாருன்னே சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க கட்சி ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சரண்டாகி நீங்கள் நல்லவர்னு சொல்லிட்டு நீங்கள் நிரூபிக்கிறது தான் கரெக்டான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க சமயத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வியும் வீட்டுக்கு போகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அப்பத்தாவும் ஓடி போயிட்டு தமிழ்ச்செல்வி நல்லா இருக்கியா, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கமும் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாகவும் பேசுறாங்க. சேதுமே வந்து பார்த்துட்டு யாரும் இந்த வீட்டில் கால் எடுத்து வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே ஜட்ஜி பார்த்தீங்கன்னா 6 மாதம் சேர்ந்து வாழுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது உங்களுக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்வி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் பார்க்கலாம். அங்கே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.